வாழக்கூடிய காலகட்டங்களில் மனிதர்கள் தங்களுக்கு சொந்தமான பல்வேறு விஷயங்களை அவர்கள் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக, நாம் வசிக்கக்கூடிய வீடு அது எனக்கு சொந்தமானது, என்னுடைய இந்த வாகனம் அது எனக்கு சொந்தமானது, இந்த பதவி அது எனக்கு சொந்தமானது, இந்த வியாபார ஸ்தலம் அது எனக்கு சொந்தமானது, இந்த ஆடை, இந்த அலங்காரம், இவையெல்லாம் ஒரு மனிதனை சுற்றி எவையெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தையுமே மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், அது எனக்கு சொந்தமானது, இந்த வீடு என் பேரில் இருக்குது, என்னுடைய அக்காள் தங்கச்சிக்கோ அல்லது என்னுடைய மற்ற சொந்தங்களுக்கோ இது அவர்களுக்கு பாத்தியப்பட்டதில்லை, இது எனக்கு சொந்தம் என்று மக்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய யோசனை என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சம்பாதித்த செல்வங்களோ, நீங்கள் உடுத்தி இருக்கக்கூடிய உடையோ, உங்களின் வியாபார ஸ்தலமோ எதுவோ, உண்மையில் அது உங்களுக்கு சொந்தமானது அல்ல. அது இந்த துன்யாவில் அலங்காரமான ஒரு பொருட்கள். நேற்றைய தினம் வேறு யாருடைய கையிலேயோ புழங்கிக் கொண்டிருந்த பணம் இன்றைக்கு உங்கள் கையில் வந்து சேர்ந்திருக்கிறது. உங்கள் வழியாக அது நாளை ஏதாவது ஒரு மனிதரிடத்தில் போய் சேர்ந்துவிடும். இந்த வீடு நீங்கள் இருக்கும் வரை அது உங்களுக்கானது, நிச்சயம் தப்பில்லை. ஆனால் நீங்கள் மரணத்திற்கு பின்னால் அது உங்களுடைய வாரிசுக்கு சொந்தமானது. நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை அதுவும் உங்களுக்கானதல்ல. நீங்கள் வச்சிருப்பீங்க, நீங்கள் மரணித்து விட்டால் அதை கத்தரித்து வெளியே எடுத்து விடப்படும், அல்லது உங்களுக்கு பின்னால் அது வேறொருவரை அலங்கரிப்பதற்காக வேண்டி சென்றுவிடும். அப்படியானால் உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு இந்த துனியாவில் எதுதான் சொந்தமானதுன்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒன்று இல்மு, இன்னொன்று அமல். அந்த இரண்டு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு இந்த துன்யாவிலே உண்மையில் சொந்தமானது. அப்படியானால் ஒரு விஷயம் நமக்கு சொந்தமானதுன்னு சொன்னால் அதை நம்ம சேகரிப்பதற்கு நாம் ஆசைப்பட வேண்டுமா இல்லையா? சொத்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு கடையை ரெண்டு கடையாக்கிறதை யோசிக்கிறோம். ஒரு வீட்டை ரெண்டு வீடாக மாற்றுவதற்கு எப்படி என்கிற சிந்தனையை நாம் யோசிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இல்மும் அமலும் நமக்கு சொந்தம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை அதிகப்படுத்துவதற்கு நாம் என்ன முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார்கள், ஒருவருடைய உயிர் பிரிக்கப்பட்டு அவர் வந்து ஜனாசாவாக ஆக்கப்பட்டால் யத்பஉல் மையித்த சலாசத்துன், மூன்று விஷயம் அந்த ஜனாசாவை பின்பற்றி இந்த துன்யாவிலிருந்து போகும். வீட்டில் குளிப்பாட்டி கஃனிட்டு பள்ளிவாசலுக்கு தூக்கிட்டு வந்து தொழுக வச்சு பள்ளியிலிருந்து ஜனாசா வந்து கபரை நோக்கி ஒற்றையாக நான்கு மனிதர்களால் தூக்கி செல்லப்படுகின்ற பொழுது அந்த துன்யாவோடு சேர்ந்து இந்த உலகத்திலே கடைசி பயணமாக மூன்று விஷயம் பின்பற்றி செல்லும். ரசூலுல்லாஹ் அழகா சொல்லுவாங்க, இரண்டு விஷயம் மீண்டும் திரும்ப துன்யாவுக்கே வந்துவிடும், ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த மனிதனுக்கு கபரிலே அவனோடு தங்கிவிடும், திரும்ப வராது என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அது என்ன மூன்று விஷயம்? ரசூலுல்லாஹ் அழகா சொல்லுவாங்க, அவன் சம்பாதித்த செல்வம் துனியாவில் பின்னாடியே போகும், அவனுடைய அந்த ஜனாசாவை பின்பற்றி அவனுடைய செல்வம் பின்னால் போகும். அதே நேரத்தில் அவனுடைய சொந்த பந்தமும் பின்னால் போவார்கள், அவனுடைய அமலும் பின்னால் போகும். அவன் சம்பாதித்து வைத்த நல்ல அமல்களோ கெட்ட அமல்களோ துனியாவில் அவனை பின்பற்றி கடைசி வரை கபருக்கு போகும். அவனுடைய சொந்த பந்தம் திரும்பி வந்துவிடும், அவனுடைய பொருளாதாரம் திரும்ப வந்துவிடும், அவனுடைய அமல் அவனோடு கபரில் கியாமத்து வரை தரிபட்டு விடும். மீண்டும் அவனோடு சேர்ந்து அந்த கபரிலிருந்து வெளியே வராது, வேறு ஒரு அமலும் சென்று சேராது. போறப்ப எதை கொண்டு போறோமோ அந்த அமல் மட்டும்தான் அவனுக்கு சொந்தமாக அந்த கபரிலே அவனோடு சேர்ந்து இருக்கும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது நமக்கு சொந்தமானது. வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகு வாழக்கூடிய காலகட்டத்திலேயும் இந்த அமல் மட்டும்தான் நமக்கு சொந்தமான. ஏற்கனவே சொன்னதைப் போல பொருளாதாரம் இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் நாம் செய்யக்கூடிய அமல் என்றைக்கும் நிரந்தரமானது. அது சரியான அமலாக நல்ல அமலாக இருந்தாலும் சரி, அல்லது பாவமாக இருந்தாலும் சரி. இல்மு இரண்டாவது நம்ம சொன்னோம், இல்மும் அமலும் ஒரு மனிதனுக்கு சொந்தம். இல்மு கல்வி என்பதும் ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் சொந்தமானது. நீங்கள் ஒரு மனுஷன் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறான்னு சொல்லி சொன்னால் ஒரே நாளில் அவனுடைய எல்லா சொத்தையும் சுகாதாரத்தையும் எல்லாத்தையும் நாம் அவன்கிட்ட பிடுங்கிடலாம். கற்ற கல்வியை பிடுங்க முடியாது. யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருவர் குர்ஆனை மனனம் செய்து விட்டார்னு சொல்லி சொன்னால் உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சேர்ந்து அவரிடத்திலிருந்து அந்த குர்ஆனை பிரிக்க முடியுமா? முடியாது. ஒருவர் மருத்துவம் படித்து விட்டால் உலகமே சேர்ந்து அவருடைய பட்டங்களை பிடுங்கலாம், அவருடைய இல்மை பிடுங்க முடியாது. இல்முக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய சனதுகளையும் பட்டங்களையும் நீங்கள் எடுத்து விடலாம். அடையாளத்தை அளித்தாலும் கல்வியை ஒருபோதும் ஒரு மனிதரால் அழிக்க முடியாது. துனியாவில் நீங்கள் இருக்கும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாலும் உங்களுக்கு அடையாளமாக இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு சொந்தமான விஷயம் உங்களுடைய இல்ம். இன்னைக்கும் நமக்கு புகாரி என்கிற வார்த்தை நல்லா தெரியும். எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதனாக சின்ன பையனாக இருந்தாலும் பெரிய பையனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஒரு மனிதராக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு கூட புகாரி என்கிற வார்த்தை, புகாரிங்கிற கிதாபும் அதை எழுதியவரும் நமக்கு தெரியும். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருப்பார்? ஒரு 100, 200, 500, 1000 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதர். கிட்டத்தட்ட சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்களை நேரடியாக பார்த்து ஹதீசுகளை தொகுத்த ஒருவர் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இத்தனை 1000 1200 வருஷத்துக்கு பின்னாலும் அவருடைய பெயர் இந்த சமுதாயத்தால் மறக்காமல் இருக்குதுன்னா என்ன காரணம்? அவருடைய இல்முதான் காரணம். அவருடைய இல்முதான் காரணம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்பொழுதும் கூட உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50லிருந்து 60 கோடி நபர்கள், ஒருவர் இல்லை ரெண்டு இல்லை, 50லிருந்து 60 கோடிக்கும் மேற்பட்ட நபர்கள் இமாம் ஷாஃபி சொன்னதை போல தக்பீர் கட்டுகிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொன்னதை போல ருக்கு செய்கிறார்கள். அவர் எந்த சனாவை சொல்லிக் கொடுத்தாரோ அந்த சனாவை தொழுகையில் ஓதுகிறார்கள். ஒற்றை மனிதரை பின்பற்றி 1000 ஆண்டுக்கும் மேலாக இன்றைக்கும் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகட்டும், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகட்டும், அவர் சொன்னதை கேட்டு நடக்கக்கூடிய துன்யாவில் 50-60 கோடி நபர்களுக்கும் மேலே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய இல்மு மட்டும்தான் அதற்கு காரணம் நாம் சொல்கிறோம். எனவே தான் உங்களுடைய இல்மும் உங்களுடைய அமலும் மட்டும்தான் இந்த உலகத்திலே உங்களுக்கு சொந்தமானது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம், குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். நீங்கள் உலகத்திலிருந்து போகும் பொழுது உங்களுடைய செல்வத்தை மக்கள் பங்கு வைத்து விடலாம். ஆனால் உலகத்திலிருந்து போகிறதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு அலிஃப் பேவையோ அல்லது ஒரு சூறாவையோ அல்லது குர்ஆனை ஓதி கொடுத்த விஷயங்களையோ குர்ஆன் சார்ந்த உலகம் சார்ந்த ஏதாவது ஒரு கல்வியையோ கல்விக்கு உதவி செய்யக்கூடியவர்களையோ இந்த உலகத்தில் விட்டுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கபருக்கு சென்றதற்கு பின்னாலும் கூட அதன் மூலமான அந்த நன்மை என்பது உங்களை தொடர்ந்து வரும். இமாம் ஷாஃபிக்கு எப்படி தொடர்ந்து போகிறதோ அதே போல், இமாம் அபூ ஹனீஃபாவுக்கு எப்படி தொடர்ந்து செல்லுகிறதோ அதே போல் உங்களுடைய நன்மை உங்களுடைய இல்மும் அமலும் மட்டும்தான் உலகத்திலே நிரந்தரமானது. எனவே தான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஹைருன் நாஸ் மை யன்ஃபஉன் நாஸ், உலகத்திலே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் மை யன்ஃபஉன் நாஸ், மக்களுக்கு யார் பிரயோஜனமாக இருக்கிறார்கள். உங்க மூலமா 4 பேர் நீங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிரயோஜனம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பயன் கிடைத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் நீங்கள் ஹயாத்தாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இன்றைக்கும் இமாம் புகாரி ஹயாத்தாக இருக்கிறார். அவர் தொகுத்து வைத்த ஹதீஸ் கிரந்தங்களின் மூலமாக இமாம் ஷாஃபியாகட்டும், இமாம் மாலிகியாகட்டும் அல்லது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகட்டும் இன்றைக்கும் ஹயாத்தாக இருக்கிறார்கள் மதுஹப்களின் மூலம் மக்களை வழிநடத்துவதன் காரணமாக. எனவே தான் துனியாவில் உங்களுக்கு நிரந்தரமான இரண்டு விஷயங்களை மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஒன்று, நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அல் இல்ம். இரண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள். இதுதான் உலகத்திலே உங்களுக்கு சொந்தமானது. அவற்றை அதிகம் அதிகமாக நல்ல விஷயங்களாக நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். பிறருக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லுங்கள். வாழும் காலமெல்லாம் பிறருக்கு உபகாரமாக, பிறருக்கு பிரயோஜனமாக நீங்கள் வாழுங்கள். அப்படி வாழும் பொழுது மையத்தை பின்பற்றி, நம்முடைய ஜனாசாக்களை பின்பற்றி வரக்கூடிய அமல்கள் நல்லவைகளாக இருக்கும், துஆக்கள் நல்லவைகளாக இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது துன்யாவும் ஆகிரத்தும் நமக்கு ஹைரானதாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.